வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாரூர் முருகனுக்கு அரோகரா. சீராரூரிற் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. சீராரூரிற் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. கூசாதே பாரேசாதே மால் கூறா நூல்கற்றுளம் வேறு. கோடாதே வேல் பாடாதே மால் கூர்கூதாள தொடைதோளில். கூசாதே பாரேசாதே மால் கூறா நூல்கற்றுளம் வேறு. கோடாதே வேல் பாடாதே மால் கூர்கூதாள தொடைதோளில். வீசாதே பேர் பேசாதே சீர் வேதாதீத கழல் மீதே. வீலாதே போய் நாயேன் வானால் வீணே போக தகுமோதான். வீசாதே பேர் பேசாதே சீர் வேதாதீத கழல் மீதே. வீலாதே போய் நாயேன் வானால் வீணே போக தகுமோதான். நேசா வானோ ரீசா வாமா நீபாகான புணமானை. நேர்வாயார்வாய் சூர்வாய் சார்வாய் நீல்கார் சூழ்கர் பகசால. நேசா வானோ ரீசா வாமா நீபாகான புணமானை. நேர்வாயார்வாய் சூர்வாய் சார்வாய் நீல்கார் சூழ்கர் பகசால. தேசதீனாதீனாரீசா சீராரூரிற் பெருவாழ்வே. சேயே வேலே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. தேசாதீனாதீனாரீசா சீராரூரிற் பெருவாழ்வே. சேயே வேலே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சீராரூரிற் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. சீராரூரிற் பெருவாழ்வே தேவே தேவ பெருமாளே. தேவே தேவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.